அஸ்ஸலாமு அலைக்கும் friends, welcome to Fathu's Samayal. இன்றைக்கி நம்ம சேனலில் சூப்பரான டிப்ஸ் பார்க்க போகிறோம். ஒரு நாளைக்கு 10 டைம் டீ குடிக்கிறவங்களா நீங்கள்? ஸோ அத்தனை டைம் டீ குடித்தாலும் இனிமேல் உங்களுக்கு பித்தம் ஏறவே ஏறாது. ஜஸ்ட் இந்த மாதிரி மட்டும் ஒரு டைம் வந்து போடுற டீயில் குடிச்சு பாருங்கள், அவ்வளோ ஒரு சூப்பரான ரிசல்ட் கொடுக்கும். உங்களுக்கு பித்தம் வராது, இரத்த சோகை வராது, உங்களுக்கு டீனால் வரக்கூடிய நச்செல்லாம் வந்து இது குறைச்சிரும். வாங்க எப்படி பண்ணுறதுன்னு பார்க்கலாம். இது நார்மல் டீ மெத்தடில் தான் இன்றைக்கி நான் வந்து செய்ய போகிறேன். ஸோ ஒரு பாத்திரத்தில் 2 டம்ளர் அளவுக்கு நான் பால் சேர்த்துக்கிறேன். இதை ஆல்ரெடி வந்து காய்ச்சி வச்ச பால், அதில் நான் தண்ணி கலந்தே காய்ச்சிட்டேன். ஸோ அதை 2 டம்ளர் வந்து இதில் சேர்த்துக்கோங்க. இது 2 பேர் டீ குடிக்கிறதுக்கு கரெக்டாக இருக்கும். இப்போ பால் நல்லா வந்து பொங்கி வரட்டும். பால் வந்து டீக்கு பொறுத்த வரைக்கும் நல்லா காயணும், அப்போ தான் டீ நல்லா டேஸ்ட்டாக இருக்கும். இப்போ பாருங்கள், நல்லா பொங்கி வர ஆரம்பிச்சிருச்சு. இப்போ அடுப்பை லோ ஃப்ளேமில் வச்சுட்டு ஒரு 2 ஸ்பூன் அளவுக்கு டீ தூள் சேர்த்துக்கோங்க. யூஸ்வலாக நம்ம வீட்டில் போடுற மாதிரி சேம் மெத்தட் தான். அடுத்து இதோட ஒரு இன்ச் சைஸ் அளவுக்கு இஞ்சி எடுத்திருக்கேன். அதை வந்து நம்ம வந்து தட்டுறதுக்கு பதிலாக துருவி சேர்த்தா அதோட எசன்ஸ் நல்லா இறங்கும். நீங்கள் இதுதான் வந்து அந்த பித்தத்தை போக்குற பொருள் நினச்சிக்காதீங்க, இது இல்லை, இதோட இன்னும் ஒரு பொருள் சேர்க்கணும். நெக்ஸ்ட்டு நான் எடுத்திருக்கிறது வந்து பார்த்திங்கன்னா ஒரு ஸ்பூன் அளவுக்கு மல்லி. இதுதான் மெயினாக பித்தத்தை போக்கக்கூடிய பொருள். ஸோ நீங்கள் வந்து ஒரு 10 டைம்ஸ் டீ குடிக்கிறவங்களா இருந்தால் ஒரு 2 டைம்ஸ் இந்த மாதிரி மல்லி சேர்த்து இஞ்சி சேர்த்து டீ போட்டு குடிச்சு பாருங்கள். உங்களுக்கு டீனால் ஏற்படக்கூடிய பித்தம் வந்து உங்களுக்கு நல்லாவே வந்து கட்டுப்படும். ஸோ இதை நல்லா கலந்து விட்டுட்டு நல்லா ஒரு 2 மினிட்ஸ் நல்லா கொதிக்க வைங்க. அந்த மல்லி இஞ்சியோட எசன்ஸ் வந்து உங்களுக்கு டீயில் வந்து ஃபுல்லாக இறங்கணும். இனிப்புக்கு நான் நாட்டு சக்கரை எடுத்திருக்கேன், அதனால் கடைசியாக சேர்க்குறேன், இல்லாட்டி வந்து தெரிஞ்ச மாதிரி ஆகிடும். நீங்கள் ஒயிட் சுகர் சேர்க்குற மாதிரி இருந்தால் பால் காயும் போதே சேர்த்துக்கலாம். இப்போ கடைசியாக இறக்குறதுக்கு முன்னாடி 2 ஸ்பூன் அளவுக்கு நாட்டு சக்கரை சேர்த்துக்கிறேன். சேர்த்துட்டு ஜஸ்ட்டு ஒரு கொதி வந்துட்டு வர விடுங்க. வந்ததுக்கப்புறம் அடுப்பை ஆஃப் பண்ணிவிட்டு இதை வடிகட்டி நம்ம சர்வ் பண்ண வேண்டியது தான். இப்போ சூப்பராக கொதி வந்துருச்சு. இந்த டைமில் அடுப்பை ஆஃப் பண்ணிவிடுங்க. இந்த மாதிரி சேர்த்து போடுறதுனால இதோட வாசனையோ இல்லை டேஸ்ட்டோ மாறுமானா கண்டிப்பாக கிடையாது. அதுக்கு பதிலாக டேஸ்ட்டு எக்ஸ்ட்ராவாக கூடுமே தவிர உங்களுக்கு பிடிக்காத மாதிரியான டேஸ்ட்லலாம் இது மாறாது. ரொம்பவே நல்லாயிருக்கும். ஸோ நம்ம சுறுசுறுப்புக்காக அடிக்கடி வந்து டீ போட்டு குடிச்சிட்டே இருப்போம். அந்த மாதிரி நம்ம போடக்கூடிய டீ வந்து நம்ம உடம்பு பாதிக்காமல் இருக்கிறதுக்கு ஒரு நாளைக்கு ஒரு முறையாவது இந்த மாதிரி மட்டும் டீ போட்டு குடிச்சிருங்க. இது சுறுசுறுப்பாகவும் இருக்கும், அதே நேரத்தில் உங்களுக்கு நச்சு ஏறாமல் இருக்கிறதுக்கும் ஹெல்ப் பண்ணும். ஸோ ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி பார்த்த இந்த டீ ரெசிபி உங்களுக்கு பிடிச்சிருக்கும்னு நம்புறேன். கண்டிப்பாக இது இன்ஃபர்மேட்டிவாகவும் யூஸ்ஃபுல்லாக இருக்கும்னு நம்புறேன். வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். மறக்காம நம்ம சேனலை தான் ஃபஸ்ட் டைம் பார்க்குறீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணாத ஃப்ரெண்ட்ஸ் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. Thanks for வாட்சிங்.